ஹாய் ஹலோ வணக்கம். உங்களோட கஸ்தூரி பாயோட பார்வையிலே கொஞ்சம் ஃபயர் இருக்குது பார்த்தீங்களா? என்ன பண்ண போகிறாங்க பார்த்தீங்கன்னா, ஃபயராக மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு தான் தெரியுமே, கஸ்தூரி பாய் வந்து ஒரு குடு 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 குடுன்னு இருக்கும்னு. பாருங்க நிற்கிற ஸ்டைலை பாருங்க. எதுக்கு இப்படி நிற்காவ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் வாங்கிறது பற்றியில அதை பொறிக்க போகிறவன். நான் சொன்னேன், எம்மா நீ வீடியோ எடுக்கு, பொறிக்கிறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கணும், நீ அமைதியாக இருன்னா கையும் காலும் வச்சுக்கிட்டு ஒழுங்கா இல்லை. பாருங்க,
டேய், உப்பு போட்டாச்சு.
ஐ ஐல தானே, ஐல மீனை அழகாக கட் பண்ணி இந்த மாதிரி வச்சாச்சு.
ம்.
சரியா? அடுத்தது சீன் சட்டிக்குள்ளே வரசதுக்கு உப்பு போட்டாச்சு. ம்
வத்தல் தூள் போட
உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு போட்டுடுங்க.
இவ்வளோதான்.
ம் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. தண்ணியா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிடுங்க.
ம்.
வெறும் வத்தலும் உப்பு மட்டும்தான். சரியா? அடுத்தது ம் உள்ளே போட்டு வர சண்டாமா என்ன மீன் அவ்வளோத்தையும் எடுத்து என்ன செய்ய செஞ்சாச்சு, உள்ளே போட்டாச்சு. ம் கிட்ட வாமா. ம் உள்ளே போட்டு என்ன செஞ்சாச்சு, மீன் பிடிக்க பிடிக்க சொல்லு அழகா.
எல்லாம் போட்டாச்சு. இனி எண்ணெயில் போடணும்.
ம்
அவ்வளோதான் வேலை, வேறு வேலை ஒன்றும் கிடையாது. இதுக்கு இவ்வளோதான் வேலை.
அவ்வளோதான்.
பார்த்தியா இல்லையா? இப்படி தான். நீங்கள் எப்படி பொரிப்பீங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். என்ன
அவிய கரம் மசாலா அந்த மசாலா இந்த மசாலான்னு எக்கச்சக்கமாக போடுவாவ.
அதெல்லாம் அதெல்லாம் போடக்கூடாது, இதுதான் போடணும். வத்தலும் உப்பும் தான்.
நீ எப்பவுமே இப்படி தான் பொரிப்பியாம்மா?
ஆமாம், நான் எப்போவுமே இப்படி தான்.
நல்லா இருக்குமோ?
ஆமாம். இனி எண்ணெயில் போட போகிறேன்.
ம் தோசை கல்லில் பார்த்தீங்களா, எல்லாத்தையும் இப்படியே அடிக்கிடுவா.
ம், அவ்வளோதான்.
ம் அவ்வளோதான். ஓகேவா? இனிமே வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். மீனும் ஒரு பக்கம் நல்லா வெந்தாச்சா, அடுப்பு தணல்லே ஆகும் பார்த்துடுங்க. மாற்றி போட போகிறோம். எல்லாம் மாற்றி போட்டுட்டு அடுத்தது எடுக்கலாமா? எங்கள் கஸ்தூரி பாயிட்டு ஓவராக கேட்டால் அடிச்சு போட மாட்டேடுங்க, வேலை செஞ்சிட்ருக்கு.